நிறைய மாற்றங்கள் வரக்கூடிய அடுத்த ஆடி அமாவாசைக்குள்ளாக பார்ப்பீர்கள். அதனால தான் இந்த ஆடி அமாவாசையிலெல்லாம் நிறைய பேர் காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு கற்று கத்துன்னு கத்துனா காகம் வராது. எந்த அமாவாசைகளிலும் நாம் சிராத்தம் கொடுக்கிறதோ தர்ப்பணம் செய்வதோ எல்லாம் செய்யாத இருந்த பட்சத்தில் ஆடி அமாவாசையாவது செய்ய வேண்டும் என்று ஒரு காகத்துக்கு வைத்துவிட்டு ஆடி அமாவாசையில் மட்டும் அன்னதானம் செய்வதனால் முழு பலனும் கிடையாது. ஆடி மாதம் முழுவதும் நடைபெறக்கூடிய அன்னதானங்களில் நம்மளால் முடிந்த அன்னதான பொருள்களை வாங்கி கொடுப்பது, அந்த காகத்தின் ரூபமாக நம் மூதாதையர்களுக்கு அந்த கர்மா தீரும் என்று ஒரு ஐதீகம். ஆடி அமாவாசை என்றாலே உலகத்தில் வந்து ஒரு விசேஷம் என்னென்னா, 12 அமாவாசைகள் 13 அமாவாசைகள் உண்டு வருடத்திற்கு. அதில் ஆடி அமாவாசை என்பது கடகராசியில் வரக்கூடிய ஒரு அமாவாசை என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். சூரியன் கடகராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திரன் தன்னுடைய வலிமையான இடமான கடகராசியில் ஆட்சி செய்யக்கூடிய காலகட்டத்தில் வருவதுதான் இந்த ஆடி அமாவாசை. தட்சிணாயம் புண்ணிய காலம் ஆரம்பிக்கக்கூடிய மாதம்தான் ஆடி அமாவாசை, ஆடி மாதம். அந்த ஆடி மாதத்தில் இந்த ஆடி அமாவாசைகளுக்குன்றது வந்து ஆடி அமாவாசை என்பது நம்மளுடைய மூதாதையர்களிலிருந்து நம்மளிடத்தில் வாழ்ந்து மறைந்தவர்களெல்லாம் பூமிக்கு வர வைக்கக்கூடிய காலகட்டம் என்பது ஒரு ஐதீகம். அதாவது தேவர்களுடைய பிரதோஷ காலகட்டம் ஆரம்பிக்கிறது என்று அர்த்தம். இரவு காலகட்டம். சூரியன் வந்து சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திரன் வலிமை பெற்று இருக்கக்கூடிய ஆடி மாதமான சந்திரன் கடகராசி, அந்த கடகராசியில் அன்று வந்து அமாவாசை, ஆடி அமாவாசை என்றாலே கடகராசியுடைய நட்சத்திரத்தில் தான் அந்த அமாவாசை வரும். அது இந்த ஆடி அமாவாசை என்பது 4/8/2024 வருகிறது. அம்பாள் அம்சம் சந்திரன் என்றால் மாதிருக்காரகன், மனோகாரகன். தாயார் வலிமை பெற்றிருக்கக்கூடிய மாதமெல்லாம் ஆடி மாதம். அதனால்தான் பெண் தெய்வ வழிபாடு அம்மன் கோயில்களில் நடைபெறக்கூடிய எல்லா விரதத்தையும் பார்க்கின்றோம்.
தட்சிணாய புண்ணிய காலத்தை ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டத்தில் காற்றின் வேறுபாடுகள், விஷக்காய்ச்சல் போன்ற பரவுவது, தொற்று நோய்கள் ஆரம்பிப்பதனால்தான் இந்த ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுவதெல்லாம் விசேஷம். வேப்பிலை வைப்பது, வீட்டு வாசலில் வேப்பை வைப்பது, அம்மன் திருவிழாக்களில் எல்லாற்றிலும் இந்த வேப்பிலைக்கு மகத்துவம் கொடுப்பதெல்லாம், மஞ்சள் நீர் கொடுப்பது, மஞ்சள் தீர்த்தம் தெளிப்பதெல்லாம் விஷக்கிருமிகளிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு அந்த காலகட்டத்திலே நம் மூதாதையர்கள் எல்லாம் சிஸ்டமேட்டிக்காக செய்த ஒரு விஷயம். எந்த அமாவாசைகளிலும் நாம் சிராத்தம் கொடுக்கிறதோ தர்ப்பணம் செய்வதோ எல்லாம் செய்யாத இருந்த பட்சத்தில் ஆடி அமாவாசையாவது செய்ய வேண்டும் என்று ஒரு ஐதீகம். அதனால்தான் ஆடி மாதம் முழுவதும் அமாவாசை ஆடி அமாவாசையில் தான் செய்ய வேண்டும் என்ற எந்தவித கோட்பாடும் கிடையாது. ஒரு காகத்துக்கு வைத்துவிட்டு ஆடி அமாவாசையில் மட்டும் அன்னதானம் செய்வதனால் முழு பலனும் கிடையாது. ஆடி மாதம் முழுவதும் நடைபெறக்கூடிய அன்னதானங்களில் நம்மளால் முடிந்த அன்னதான பொருள்களை வாங்கி கொடுப்பது, நோயால் பாதித்தவர்களுக்கு மருந்து மாத்திரைகளை வாங்கி கொடுப்பது, பள்ளிக்கூட படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புக்கு உண்டான உதவிகள் செய்வது, ஃபீஸ் கட்டுவது, இதெல்லாமே புண்ணியம் என்கிறது சாஸ்திரம். பிண்டம் வைத்து தர்ப்பணம் செய்வதனால்தான் எல்லாம் கிடைக்கும் என்றில்லை. நம்மிடத்து வாழ்ந்து மறைந்தவர்களுக்கு இது போல செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் மனநிறைவை தரும். ஏனென்றால் பூமியில் அவர்கள் வரக்கூடிய காலகட்டம் ஆடி அமாவாசை, ஆடி மாதம் என்பது அவர்களுடைய ஆத்மா திருப்தி அடையக்கூடிய அளவுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பதனால்தான் ஆடி அமாவாசை என்பது உலகத்திலே அவ்வளவு விசேஷமாக பார்க்கப்படுகிறது. கடகராசியில் வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை என்பது எல்லா வாட்டியும் ஆடி அமாவாசை கடகராசியில் தான் வரும். சந்திரனுக்கு மதிப்பு கொடுத்து சந்திரன் வலிமை பெற்று இருக்கக்கூடிய அந்த அமாவாசைக்கு யாராக இருந்தாலும் பெற்றோர்கள் இருக்கக்கூடியவர்கள் கொடுக்கக்கூடாதுன்றெல்லாம் எதுவும் கிடையாது. அவர்கள் வேண்டுமானாலும் இந்த சிராத்தம் கொடுக்காமல் இருக்கலாம். அன்னதானமோ எல்லா வித தானங்களோ நல்ல விஷயங்களை ஆரம்பிக்கிறது எல்லாம் செய்யலாம். பெரியவர்கள் சார்பாக, நம்மளிடத்து வாழ்ந்த பெரியவர்கள் சார்பாக ஆதரவற்று இருக்கக்கூடியவர்களுக்கு துணிமணிகளை கொடுப்பது, புத்தாடைகளை கொடுப்பது, எல்லாம் உங்களுக்கு என்னென்ன தான தர்மம் செய்யுமோ அத்தனை வகையான தான தர்மமும் செய்யலாம். வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவளிக்கலாம். காகத்துக்கு மட்டும் உணவளிக்கணும் என்று சிரத்தம் கிடையாது. காகத்திற்கு அளிப்பது ஒரு விசேஷம். எப்பொழுதும் தினமும் காகத்துக்கு கொடுப்பது ரொம்ப விசேஷம். அதனால தான் இந்த ஆடி அமாவாசையிலெல்லாம் நிறைய பேர் காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு கற்று கத்துன்னு கத்துனா காகம் வராது. ஏன்னா அமாவாசையில் மட்டும் வச்சு நம்ம கூப்பிட்டா அது வருமா? அதுக்கு ரெகுலராக போகிற இடம் நிறைய இடம் இருக்கும். அதனால் காகத்திற்கெல்லாம் தினமும் நம் சாப்பாடு எப்படி சாப்பிட்றோமோ அது போல் வைத்து விடுவது. அந்த காகத்தின் ரூபமாக நம் மூதாதையர்களுக்கு அந்த கர்மா தீரும் என்று ஒரு ஐதீகம். அமாவாசை என்ன வச்சுட்டு கா கா கான்னு கத்த வேண்டியது. காக்கா வரலன்னா ஏதோ தோஷம் இருக்குன்னு பயப்பட வேண்டியது. காக்காவும் ரொம்ப பிஸி இந்த காலத்தில் அமாவாசையில். ஏன்னா எல்லா வீட்லேயும் வச்சு வடை பாயசத்தோடு வச்சு கூப்பிட்றீங்கல்ல, காக்காக்கும் டெய்லி வைங்க. அப்போ என்ன ஆகும்னா காக்காவுக்கு தெரியும் அமாவாசையில் யார் வைப்பா, ரெகுலராக யார் வைப்பாங்கன்னு. அந்த நேரத்தில் அது கரெக்டாக வந்துடும். டெய்லி நீங்கள் வச்சு பாருங்கள், பழக்கப்படுத்துக்கு. ஸோ இந்த காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறது என்று டெய்லி பழக்கப்படுத்த பழக்கப்படுத்த நம்ம வீட்டுக்கு எப்பொழுதும் ஒரு விருந்தாளி போல் காகம் வருவது நமக்கு நிறைய விஷயத்துக்கு நல்லது. நமக்கு வரக்கூடிய கெட்ட விஷயங்களெல்லாம் அது உணர்த்தக்கூடிய அளவுக்கு இருக்கும். இதெல்லாம் அந்த காலத்தில் ரெகுலராக சிஸ்டமேட்டிக்காக பண்ணியிருந்தாங்க. இப்போ அமாவாசைக்கு காகத்தை வாடகை விடுற நிலமெல்லாம் வந்துடுச்சு. 100 ரூபா குத்துனா தான் காக்கா சாதத்தில் கொத்திட்டு போகிறதுக்கு 100 ரூபா நிறைய இடத்துல வந்துடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாம் அழிந்து கொண்டு வருகிறது. குருவி, சிட்டுக்குருவி இருக்குதா? ஸோ அமாவாசையிலேருந்து காகத்துக்கு தினமும் சாப்பாடு வைக்கிறதுக்கு கொஞ்சம் பழக்கப்படுத்துங்க. அப்போ எந்த அமாவாசையிலும் காக்கா இல்லாமல் கஷ்டப்படுறது நம்ம வாழ்க்கையில் வராது. நமக்கு பயம் இருக்காது. ஏதோ நம்ம பெரியவங்க வந்து நம்ம வீட்டில் சாப்பிடலனால நமக்கு இது நடக்குமோ அது நடக்குமோன்னு அந்த பயம்லாம் இருக்காது, நிம்மதி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரே ஒரு பிரெட் பீஸ் போட்டாவே அது அவ்வளோ சந்தோஷமாக வரும். 4 பிஸ்கெட்டு போடுங்க போதும். அதுக்காக கெட்டுப்போன பிஸ்கெட்லாம் போடாதீங்க, திருப்பி போட்டு போயிடும் அது. இப்போல்லாம் எல்லா காக்காவும் இன்டெலிஜென்ட். ஆடி அமாவாசைக்கு கண்டிப்பாக வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிந்த உதவிகளை ஆடி அமாவாசையிலிருந்து ஆரம்பியுங்கள். ஒரு நாள் மட்டும் செய்து விட்டு விடாதீர்கள். நிறைய மாற்றங்கள் வரக்கூடிய அடுத்த ஆடி அமாவாசைக்குள்ளாக பார்ப்பீர்கள். ஆடி அமாவாசை என்றாலே பிறருக்கு உதவுவது தான் ஆடி அமாவாசையினுடைய விசேஷம். அதை கடைபிடித்தாலே போதும்.